கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் tamil புலிகள் கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் Mukilarasan அவர்கள். சார் வணக்கம்.
தம்பி வணக்கம் தம்பி.
இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க இருக்க மாவட்டம் tiruppurல பார்த்தோம்னா அருந்ததியர் சமூகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 120 குடும்பங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டா இடத்துல வந்து ஒரு கோயிலை கட்டி தற்போது அந்த கோயில் இடிக்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து ரெண்டு கருத்துக்கள் பரப்பப்படுகிறது. ஒரு கருத்து என்னன்னா, திமுக அரசு வந்து இந்து கோயில் இடிக்குன்னு ஒரு கருத்து. இன்னொரு புறம் பார்த்தோம்னா அருந்ததியர்கள் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சு ஒரு தரப்பினர் வந்து இது பண்றாங்கன்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. கூடுதலா பார்த்தோம்னா அந்த சம்பவத்துக்கு பின்பாக, அந்த கோயில் கட்டப்பட்டதுக்கு பின்பாக RSS பாஜக இருக்கிற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் கூட இருக்குது. என்ன நடந்துச்சு இந்த சம்பவத்தை பெருசா பாக்குறீங்க?
அதாவது தம்பி, அங்க இயல்பாவே மேற்கு மண்டலங்கள்ல RSS Sangh Parivar உள்ளிட்ட இந்த பாசிச சனாதன கும்பல் கடவுளின் பெயரால இது மாதிரியான பல்வேறு அத்துமீறல்கள், அடக்கி ஆள்வது, இது போன்ற காரியங்களை கடவுளின் பெயரால செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் tiruppur மாவட்டத்தில் அந்த நீங்க சொன்ன அந்த ஊர்ல கிட்டத்தட்ட 94ல ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போது 120 தாழ்த்தப்பட்ட அருந்ததியர்கள் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொன்னா, ஆண்டாண்டு காலமா பண்ணை அடிமை முறையாக இருந்த, இன்னைக்கு RSSலாம் சேர்த்து வச்சிருக்கிறாங்கல்ல, bjp RSS கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்கல்ல, நில உடைமையாளர்கள், பண்ணை முதலாளிகள், இவங்கள்ட்ட இருந்து மீட்கப்பட்ட அந்த மக்களுக்காக வழங்கப்பட்ட அந்த இடம் தான் அந்த இடம். அரசு உத்தரவு இருக்குது, பதிவேடு இருக்குது, எல்லா முறையாக ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது, பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது, 4 மால் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் 94ல கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களை உள்ளே விடாமல் தனிநபரா ஆக்கிரமிப்பு பண்ணா அதை வந்து ஈஸியா காவல்துறை வச்சு அகற்றுவாங்கிறதுக்காக இந்த RSS Sangh Parivar கும்பல் கடவுளின் பெயரால் அத்துமீறி அங்கு ஒரு கோயிலை கட்டி இந்த 30 ஆண்டு காலமாக அந்த மக்களை வாழ விடாமல் அடித்து விரட்டிய வரலாறு தான் இது.
ஓகே.
இது கதை அல்ல, வரலாறு.
ஓ.
அரசாங்கம், ஜனநாயக நாடு, மக்களாட்சி, இந்திய அரசு அமைப்பு சட்டத்தின் மூலம் தான் இந்த நாடே இயங்குது. ஆனால் இந்த 30 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இன்றைக்கு இடதுசாரி இடது முன்னணிகள் தலையிட்டு நீதிமன்றத்திற்கு சென்று சட்டப்படி நீதிமன்ற உத்தரவின்படி காவல்துறைக்கு நீதிமன்றம் ஆணையிட்டு, மாவட்ட ஆட்சியருக்கு ஆணையிட்டு, இந்த அடிப்படையில் தான் முறையாக வந்து அந்த அத்துமீறி கட்டப்பட்ட அந்த போலி கோவிலை அவர்கள் இடித்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள்.
உடைமையாளர்களாக 30 ஆண்டு காலமாக போராடி வந்த அந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சமூகத்திற்கு அவர்கள் அந்த இடத்தை அளந்து கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் அங்கு நடைபெற்ற உண்மையான விவரம். நான் இதில் என்ன கேட்க விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, திருப்பரங்குன்றத்துல நீதிமன்ற தீர்ப்பை இந்த அரசு மதிக்கல, நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தணும்னு ஹெச் ராஜா சொல்றாரு, எல் முருகன் சொல்றாரு, annamalai சொல்றாரு, வானதி சீனிவாசன் உட்பட nainar nagendran அனைவரும் நீதிமன்ற தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்ற நீங்க அதே நீதிமன்ற தீர்ப்பை ஏன் இங்க இந்த கிராமத்திற்கு ஏன் செல்லாது? அந்த தீர்ப்பை எதுக்கு நீங்க எதிர்க்கிறீங்க? உங்களுக்கு தேவைன்னா எதிர்ப்பீங்க, தேவையில்லைன்னா அரசு மேல வந்து குறை சொல்லுவீங்க. நீங்க திருப்பரங்குன்றத்திற்கு நீங்க எதுக்காக நீங்க வந்து நீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்புன்னு அலையிறீங்கன்னா கடவுள் மீது இருக்கக்கூடிய பக்தி இல்லை. இந்தியா முழுவதுமே இங்கு கடவுள் பெயரை சொல்லி அட்டூழியம் செய்கிற, அராஜகம் செய்கிற சாமியார் கும்பல் உண்மையிலேயே கடவுளை காப்பாற்றுவதற்காக அல்ல, அவர்கள் நிலத்தின் மீதான அதிகாரத்திற்காக சண்டையிடுகிறார்கள்.
ஓ.
அது சட்டப்படி முடியாது என்கிற பட்சத்தில் கடவுளின் பெயரால் அதை செய்கிறார்கள். இன்றைக்கும் மேற்கு மண்டலங்களில tiruppur, கோயம்புத்தூர், நீலகிரி, நாமக்கல், ஈரோடு உட்பட கிட்டத்தட்ட நம்ம தருமபுரி வரைக்கும் அதாவது ஏழை மக்களின், தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலங்களை கோவிலின் பெயரால் இந்த இந்துத்துவா கும்பல் இன்றைக்கு வரைக்கும் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது. ஒருவேளை இது மக்களால் போராட்டம் எடுத்து நீதிமன்றத்திற்கோ காவல்துறைக்கே சென்றால் காவல்துறை செய்கிற மிகப்பெரிய மோசடி, காவல்துறை இன்றைக்கு முழுவதும் RSS ஆக மாறி இருக்கிறது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது சிவில் கேஸ், யார் ரெண்டு பேர் உள்ள வரக்கூடாதுன்னு வேலி போட்டு சீல் வச்சு இந்த ஏழை மக்களை அடிச்சு விரட்டிடுறாங்க வெளியே. இதுதான் இன்றைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த RSS கும்பல், நீங்களும் நானும் இந்து என்று சொல்றீங்க, நாம் அனைவரும் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் வேண்டாம், கிறிஸ்தவர்கள் வேண்டாம், நானும் இந்த அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த இந்த 120 ஏழை மக்களும் நிலமற்றவர்களும் இந்துக்கள் தானே, நீங்கள் யார் பக்கம் நின்று கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு இது போலி வேஷம் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? இது ஒரு மிகப்பெரிய திருட்டு வேலை என்பது உங்களுக்கு தெரியாதா?
ஓகே.
இந்த ஊடகவியலாளர்கள் கார்பரேட்டு பெருமுதலாளிகளுக்காக, கார்பரேட்டு சாமிகளுக்காக, சாமியார்களுக்காக, மாடாதிபதிகளின் கூலிக்காக இந்த ஊடகவியலாளர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இதை வந்து ஐயோ திமுக அரசு கோயிலை இடிக்கிறது, ஐயோ திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக செய்கிறது, திமுக அரசு நீதிமன்றத்தின் உத்தரவின்படி செய்கிறது, யாருக்காக செய்கிறது? தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்காக செய்கிறது. எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறானோ, எந்த சாதியை சார்ந்தவனாக இருந்தாலும், எங்கெல்லாம் யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறானோ அவனுக்காக செயல்படுகிறது.
அவன் ஒண்ணு மேல்சாதி இந்துவா இருக்கலாம் அல்லது தாழ்த்தப்பட்ட இந்துவாக இருக்கலாம். ஆனால் அரசு இந்துக்களுக்காக செய்கிறது என்பதுதான் இங்கே பார்க்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. எனவே அங்கு இவர்கள் பரப்புகிற கோயிலை இடித்து விட்டார்கள், திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுது என்று பரப்புகிற இந்த பொய்யான பிரச்சாரத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. மக்களுக்கு நான் இதன் மூலம் சொல்லக்கூடிய செய்தி, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை கடந்த 30 ஆண்டுகளாக அந்த இடத்தில் வாழ விடாமல் அடித்து விரட்டி கோவிலின் பெயரால், முருகனின் பெயரால் அரை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருந்தார்கள்.
இல்ல, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாஜகனுடைய மாநில தலைவர் nainar nagendran குமரனுக்கு ஆபத்து அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. பாஜக சங்கி ஊடகங்கள்லாம் தொடர்ந்து வந்து திட்டமிட்டு திமுகவுக்கு எதிரான ஒரு செய்தியாக பரப்புறாங்க. உங்களோட நோக்கமா என்ன இருக்கு மேற்கு மண்டலங்கள்?
நான் என்ன கேட்கிறேன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு குமரன் உங்களை காப்பாத்துவாரா, நீங்க குமரனை காப்பாத்துவீங்களா? குமரனுக்கு வலிமை இருக்கா அல்லது bjp திமுகவுக்கு வலிமை இருக்குதா? அப்ப உங்க குமரன் வந்து திமுக வந்து குமரனை அழிச்சிடும் அப்படின்னா குமரனை விட திமுகவுக்கு வலிமை இருக்குதா? அப்ப நீங்க கடவுள்ங்கிறது பொய்யான கட்டமைப்பா? இப்ப நீ கடவுள்னா அவனின்றி அணுவும் அசையாது, அப்படிதானே உங்களுடைய கருத்து.
ஆமா,
இப்ப நீங்க தீபம் ஏத்துறன்னு சொல்றீங்கல்ல, திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்றீங்க. தீபம்ங்கிறது எதுல இருந்து தோன்றுச்சுன்னா ஜோதின்னு தோன்றுச்சு. முன்னாடி ஜோதி, தமிழ்நாட்டுல அது தீபமா இருக்கு. இந்தியா முழுவதும் ஜோதி தான். அது சான்ஸ்கிரிட்டா ஹிந்தியா இருக்கலாம் அந்த மொழி. தமிழ்நாட்டுல நம்ம தீபம்ன்றோம். ஜோதி அப்படின்னு சொன்னா தானாக தோன்றக்கூடியதுதான் ஜோதி. சபரிமலையில தானாகத்தான் தோன்றணும், திருப்பரங்குன்றத்துல தானாகத்தான் தோன்றணும், திருவண்ணாமலை அண்ணாமலை தீபம் தானாகத்தான் தோன்றணும். அப்படி தோன்றினால்தான் கடவுள் இருக்கிறார் என்று நாம் நம்ப முடியும். உங்கள் குமரன் இருக்கிறார், உங்கள் ஐயப்பன் இருக்கிறார், உங்கள் அண்ணாமலையார் இருக்கிறார் என்றால் எதற்காக 1.5 டன் நெய்யை கொண்டு ஊற்றி எரிக்கிறீர்கள்? எதற்காக டன்னு டன்னாக பருத்தி நூலை கொண்டு போய் எரிக்கிறீர்கள்? உண்மையிலேயே உங்கள் கடவுளுக்கு சக்தி இருந்தால், உயிர் இருந்தால், அந்த ஜோதி உங்கள் கடவுளின் ஆற்றலால் தானே எரிய வேண்டும். எதற்காக நீங்கள் சண்டையிடுகிறீர்கள்? அப்படி நீங்கள் அப்படி இருப்பது உண்மை என்றால், திமுக செய்வது அராஜகம் என்றால், ஏன் உங்கள் குமரன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்? ஏன் உங்கள் ஐயப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்? ஏன் உங்கள் அண்ணாமலையார் வேடிக்கை பார்க்கிறார்? ஏன் பெருமாள் வேடிக்கை பார்க்கிறார்? கடவுள் இல்லை என்ற ஒரு கட்சி இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. கடவுள் இருப்பது உண்மை என்றால் சங்கராச்சாரி மாடார் மீதான ஆட்சியில் இருக்கணும்.
nainar nagendran தான் ஆட்சியில் இருக்கணும், ஹெச் ராஜா தான் ஆட்சியில் இருக்கணும், அல்லது ஒரு பெருமாள் கோவில் பூசாரி தான் ஆட்சியில் இருக்கணும். எப்படி மு.க. stalin வர முடியும்? இது பொய் பித்தலாட்டம். கடவுளின் பெயரால் இந்த இந்துத்துவ கும்பல் மக்களை துண்டாடுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள்.
அந்த வகையில தான் எதுவும் பண்றாங்களா?
அது அந்த வகையில் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்ப நீ வந்து வக்காலத்து அந்த அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய 120 பட்டாக்களை மீட்பதற்காக இந்த சம்பவம் நடந்துகிட்டு இருக்கிற போது குமரன் குமரன் என்று வக்காலத்து வாங்குகிற நீங்கள் அந்த 120 பட்டாவை சார்ந்த அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்துக்களா இல்லையா? அவர்கள் உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா? இதுதான் என்னுடைய கேள்வி.
இந்த இந்துக்களுக்கு தான் ஆபத்துன்னு அவங்க ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
இந்துக்களுக்கு எப்படி ஆபத்து? ஒரு ஆதாரம் உங்களால சொல்ல முடியுமா? போற போக்குல பொய்யா சொல்லிட்டு உங்க வாட்டுல போறது வேற. எந்த வகையில ஆபத்து, என்ன நடந்துச்சு ஒண்ணு சொல்லுங்க.
இல்ல, இப்ப கோயில் தான் அவங்களுக்கு இந்துன்னா இப்ப அருந்ததியர் மக்களை இந்துக்களை அவங்கள ஏத்துக்கற இல்லையா அவங்க?
நான் கேட்கிறேன், ஏத்துக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கிறேன்.
ஓ
தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 60% இந்து கோயில்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழையவே முடியாது. மேல்பாதியில கலவரம் பண்ணி நீதிமன்றம் தலையிட்டு பூட்டுனாங்க. அப்ப இந்த குமரனை காப்பாத்துறவங்க, ஐயப்பனை காப்பாத்துறவங்க, அண்ணாமலையாரை காப்பாத்துறவங்க எங்க போனீங்க? நாமெல்லாம் இந்துக்கள், அவங்கள உள்ள விடுங்கன்னு ஏன் சொல்லல? அப்ப தாழ்த்தப்பட்ட இந்துக்களுக்கு எது நடந்தாலும் நீங்க வரமாட்டீங்க. நீங்க நில உடைமையாளர்கள், நில பண்ணையாளர்கள், மிட்டா மிராசுகள், ஆண்ட சாதி பேசுகிறவன் இவன் தான் இந்துக்களா? அப்புறம் எதுக்கு நாம் அனைவரும் இந்துக்கள், இஸ்லாமியர்களை நீங்க வந்து அப்புறப்படுத்தணும், கிறிஸ்தவர்களை அப்புறப்படுத்தணும், எல்லாம் ராமராஜ்யம் அமைக்கணும், எதுக்கு எங்களை நீங்க கூப்பிடுறீங்க? இது உங்களுடைய நோக்கம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை அகற்ற வேண்டும், அல்லது திராவிட அரசியலை ஒழிக்க வேண்டும், அல்லது பகுத்தறிவு சிந்தனையை ஒழிக்க வேண்டும். எப்படி யூபியில நடைபெறுகிறதோ, மத்திய பிரதேசத்தில் நடைபெறுகிறதோ, பீகார்ல நடைபெறுகிறதோ, அது போன்ற சாதி கலவரங்கள், மத கலவரங்கள், மத துவேஷம், அத்துமீறல்கள், பாலியல் வல்லுறவர்கள் தடையின்றி தமிழ்நாட்டில் நடத்துவதற்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய அடிவருடி அமைப்புகளும் திட்டமிட்டு, சதி திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு அந்த tiruppur ல நடைபெறுகிற அந்த கோவில் இடித்து விட்டார்கள் என்கிற நாடகம்.
ஓ
இது முழுக்க முழுக்க நாடகம் தான். அது உண்மையான கோவிலே கிடையாது. அந்த இடத்தை ஆக்கிரமிப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு சாதாரண கட்டடம். அவர்கள் ஒப்பாரி வைப்பது முழுவதும் நாடகம்.
ஓகே.
ஒரு சாதாரண வெறும் சிமெண்ட் கல்லுல கட்டின ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு நான் குழந்தை மாதிரி வளர்த்தான்னு ஒரு ஆள் அழுகுறான். இதை யார் ஏத்துக்க முடியும்? மீடியாக்கார சொல்லி கொடுத்தா அழுகுறாங்க.
அது பாஜக ஊடகங்கள் தான் அது.
பாஜக ஊடகங்கள், RSS ஊடகங்கள் வேடிக்கை அழுக விட்டு வேடிக்கை பார்த்து மக்கள்கிட்ட பரப்புது திமுகவுடைய நற்பெயரை கெடுப்பதற்கு.
இதை தவிர வேற என்ன நாம் அதில் பார்க்க முடியும், புரிந்து கொள்ள முடியும்?
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை வந்து காரசாரமா வாங்கிக்க மிக்க நன்றி.
நன்றி தம்பி, வணக்கம்.